Hallelujah. Thank you Jesus. Praise God. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நல்ல ஆசீர்வாதமான தேவனுடைய பெரிதான கிருபையினாலே இந்த நல்ல வேளையிலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி நாங்கள் வரவேற்கிறோம். இந்த நாளிலும் கூட what is the God's will, உங்களை குறித்த தேவனுடைய சித்தம் என்னவா இருக்கிறது, அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி சில வார்த்தைகளை நாம் கேட்டு நாம் ஜெபத்தோடு தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள இருக்கிறோம். அதற்கு முன்பதாக நாம் தேவனுக்கு நாம் மகிமை செலுத்துவோம். நன்றியால் துதி பாடு நம் இயேசுவையே உள்ளத்தாலென்றும் பாடு. நன்றியால் துதி பாடு நம் இயேசுவையே உள்ளத்தாலென்றும் பாடு. வல்லவர் நல்லவர் போதுமானவர் வார்த்தையில் உண்மையுள்ளவர். இயேசு வல்லவர் போதுமானவர் வார்த்தையில் உண்மையுள்ளவர். நன்றியால் துதி பாடு நம் இயேசுவையே உள்ளத்தாலென்றும் பாடு. நன்றியால் துதி பாடு நம் இயேசுவையே. எரிகோ மதிலும் முன்னே வந்தாலும் இயேசு உந்தன் முன்னே செல்கிறார். எரிகோ மதிலும் முன்னே வந்தாலும் இயேசு உந்தன் முன்னே செல்கிறார். கலங்கிடாதே திகைத்திடாதே துதியினால் இடிந்து விழும். கலங்கிடாதே திகைத்திடாதே துதியினால் இடிந்து விழும். நன்றியால் துதி பாடு நம் இயேசுவையே உள்ளத்தாலென்றும் பாடு. நன்றியால் துதி பாடு நம் இயேசுவையே உள்ளத்தாலென்றும் பாடு. செங்கடல் நம்மை சூழ்ந்து கொண்டாலும் சிலுவையின் நிழல் உண்டு. செங்கடல் நம்மை சூழ்ந்து கொண்டாலும் சிலுவையின் நிழல் உண்டு. பாடிடுவோம் துதித்திடுவோம் பாதைகள் கிடைத்துவிடும். துதித்திடுவோம் பாதைகள் கிடைத்துவிடும். நன்றியால் துதி பாடு நம் இயேசுவையே உள்ளத்தாலென்றும் பாடு. நன்றியால் துதி பாடு நம் இயேசுவையே உள்ளத்தால் என்றும் பாடு. வல்லவர் நல்லவர் போதுமானவர், வார்த்தையில் உண்மையுள்ளவர். இயேசு வல்லவர் நல்லவர் போதுமானவர், வார்த்தையில் உண்மையுள்ளவர். நன்றியால் துதி பாடு, உள்ளத்தால் என்றும் பாடு. 1 தெசலோனிக்கேயர் புத்தகம் 5ஆம் அதிகாரம் 18வது வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம்.
எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள்.
எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள், அப்படி செய்வதே கிறிஸ்து இயேசுவுக்குள் உங்களை குறித்த
அப்படி செய்வதே கிறிஸ்து இயேசுவுக்குள் உங்களை குறித்து தேவனுடைய சித்தமாயிருக்கிறது.
the will of God, தேவனுடைய சித்தமாக இருக்கிறது என்று அன்பான தேவனுடைய பிள்ளையிலே தேவனுடைய உன்னதமான வார்த்தை இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்கள் எல்லாவற்றிலேயும் கவலையின் நேரத்திலும் கண்ணீரின் மத்தியிலும் கடன் பிரச்சனையிலும் பலகீனத்தின் மத்தியிலும் சூழ்நிலைகள் எல்லாம் எதிராக இருக்கும் பொழுதும் சாதகமாக இருந்தாலும் பாதகமாக இருந்தாலும் நீங்களும் நானும் நம்மை உண்டாக்கின தாயின் கருவிலே நம்மை தெரிந்து கொண்ட நம்முடைய தேவனாகிய கர்த்தரை எல்லாவற்றிலேயும் எல்லா காரியங்களிலேயும் நாம் ஸ்தோத்திரம் செய்வதுதான் இயேசு கிறிஸ்துவுக்குள்ளான நம்முடைய தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. தாவீது ஒரு ஆடு மேய்க்கிற இடையனாக இருந்தான். அவன் எப்படி அரசனாக மாறினான், ராஜாவாக உயர்த்தப்பட்டான். எப்படி? சங்கீதம் 34 1வது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. சங்கீதம் 34:1, கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி.
அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும்.
அற்புதமான வார்த்தை, மறுபடியும் வாசிக்கலாம்.
கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன்.
கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் நாவில் இருக்கும்.
அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும்.
எக்காலமும் என்று சொல்லுகிறான், எப்போதும் என்று சொல்லுகிறான். எந்த காலத்திலும் நாம் தேவனை துதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். எந்த நிலைமையிலும் எந்த சூழ்நிலையிலும் கர்த்தரை நாம் ஸ்தோத்திரம் பண்ணி அவருக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும். இப்படிப்பட்ட தாவீதை தான் கர்த்தர் அவனை உயர்த்தினார் ராஜாவாக. அவனை குறித்து ஆண்டவர் அழகாக எழுதி வைத்திருக்கிறார். அப்போஸ்தலர் 13:22 வாசிக்கும் பொழுது, இந்த தாவீது என் இருதயத்திற்கு ஏற்றவனாக கண்டேன் என்று எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. ஒரே ஒரு காரணம், எப்பொழுதும் எக்காலத்திலும் தேவனை துதிக்கிற மனிதனாக, ஸ்தோத்திரம் பண்ணுகிறவனாக, ஆண்டவருக்கு மகிமை செலுத்துகிற மனிதனாக காணப்பட்டான்.
பின்பு அவர் அவனை தள்ளி தாவீதை
பின்பு அவர் அவனை தள்ளி, சவுலை தள்ளி தாவீதை
அவர்களுக்கு ராஜாவாக ஏற்படுத்தி
அவர்களுக்கு ராஜாவாக ஏற்படுத்தினார்.
ஈசாயின் குமாரனாகிய தாவீதை என் இருதயத்துக்கு ஏற்றவனாக
ஈசாயின் குமாரனாகிய தாவீதை என் இருதயத்திற்கு ஏற்றவனாக கண்டேன்.
கண்டேன். எனக்கு சித்தமானவைகளை எல்லாம்
எனக்கு சித்தமானவைகளை எல்லாம் அவன் செய்வான் என்று
அவன் செய்வான் என்று அவனை குறித்து சாட்சியும் கொடுத்தார்.
அவனை குறித்து மனுஷன் அல்ல, மனிதனுடைய சாட்சி நமக்கு தேவையில்லை. தேவன் தாவீதை குறித்து சாட்சி கொடுக்கிறார். அற்புதமான ஒரு தேவனுடைய வார்த்தை. அவன் எப்படி தேவ சித்தத்துக்குள்ள வந்தான் சொல்லி நீங்க பார்த்தீங்கன்னா, அவன் கர்த்தரை எக்காலத்திலும் ஸ்தோத்தரிக்கிறவனாக, எப்போதும் துதிக்கிற மனிதனாக காணப்பட்டான். ஒரே ஒரு வசனத்தை நாம் வாசித்து நாம் ஜெபிக்க போகிறோம். மத்தேயு சுவிசேஷம் 7ஆம் அதிகாரம்
24ஆம் வசனம்.
24.
ஆகையால் நான் சொல்லிய இந்த வார்த்தைகளை கேட்டு இவைகளின்படி செய்கிறவன் எவனோ
ஆகையால் நான் சொல்லிய இந்த வார்த்தைகளை கேட்டு இவைகளின்படி செய்கிறவன் எவனோ அவனை கன்மலையின் மேல் தன் வீட்டை கட்டின புத்தியுள்ள மனுஷனுக்கு நான் ஒப்பிடுவேன்.
அவனை கன்மலையின் மேல் தன் வீட்டை கட்டின புத்தியுள்ள மனுஷனுக்கு ஒப்பிடுவேன். பெருமழை சொரிந்து
பெருமழை வந்தாலும் பெருவெள்ளம் வந்தாலும் காற்றடித்தாலும் அந்த வீட்டின் மேல் மோதியும் அது விழவில்லை.
பெருவெள்ளம் வந்து காற்று அடித்து அந்த வீட்டின் மேல் மோதியும் அது விழவில்லை. ஏனென்றால் அது கன்மலையின் மேல் அஸ்திபாரம் போடப்பட்டிருந்தது.
ஏனென்றால் அது கன்மலையின் மேல் அஸ்திபாரம் போடப்பட்டிருந்தது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு மிகுந்த ஆசீர்வாதமான இந்த வார்த்தை. நம்ம வாழ்க்கையில பெரிய வெள்ளம் வரலாம், பெரிய காற்று வீசலாம், புயல் காற்றாக இருக்கலாம், சுனாமி வரலாம், போராட்டங்கள் வரலாம். ஆனால் நாம் கிறிஸ்துவுக்குள் இருக்கும் பொழுது வேதம் சொல்லுகிறது, அவர்களோடு கூட சென்றது கன்மலை. அந்த கன்மலை கிறிஸ்துவே. கிறிஸ்து என்கிற கன்மலைக்குள்ளாக நீங்கள் இருக்கும் பொழுது எந்த காற்று, எந்த வெள்ளம், எப்பேற்பட்ட சூழ்நிலைகள் எதிராக இருந்தாலும் அது அசையாது, அது விழவில்லை என்று எழுதப்பட்டிருக்கிறது. காரணம், தேவனுடைய வார்த்தை கேட்கிற பிள்ளைகள் என்றென்றைக்கும் அசையாமல் இருக்கிற சீயோன் பர்வதத்தை போல் இருப்பார்கள். நாம் செபிக்கலாம். அன்பான தேவனே, இந்த நல்ல ஆசீர்வதிக்கப்பட்ட வேளையிலே எங்களை குறித்து நீர் எழுதி வைத்திருக்கிற உம்முடைய சித்தத்திற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள், என் வார்த்தையின்படி செய்யுங்கள், இதுவே உங்களை குறித்து கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது என்று எழுதப்பட்ட வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். நானும் உம்முடைய பிள்ளைகளும் உம்முடைய வார்த்தையை கேட்டு எக்காலத்திலும் எந்த நேரத்திலும் உம்மை துதிக்கிற பிள்ளைகளாய் ஜீவிக்க எங்களுக்கு கிருபை தாரும். இந்த வசனத்தை கேட்ட அத்தனை பேர் மேலும் இந்த வசனத்தில் இருக்கிற அத்தனை ஆசீர்வாதங்களும் உம்முடைய பிள்ளைகள் மேலே இறங்குவதாக, பலப்படுத்துவீராக, கிருபை பெருகுவதாக, ஆசீர்வதிக்கப்படுவார்களாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகலவித உபகாரங்களை மறவாதே. அவர் என் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து என் நோய்களை எல்லாம் குணமாக்கி என் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு கிருபையினாலும் இரக்கத்தினாலும் முடிசூட்டி நன்மையினால் என் வாயை திருப்தி ஆக்குகிறார். கழுகுக்கு சமானமாய் என் வயது திரும்ப வாழ வைத்து போலாகிறது. ஆகையால் என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகலவித உபகாரங்களை மறவாதே. ஆமேன். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே எப்போது நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவாதி தேவனுக்கு கோடா கோடி ஸ்தோத்திரம். Thank you. God bless you. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.